ரமலானுடைய முன்னோடியாக இந்த பராத் இரவு இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையான வார்த்தை அல்ல. காரணம், ரமலானில் வரக்கூடிய அந்த புத்துணர்ச்சியும் ஒரு விதமான உற்சாகமும் இந்த பராத்திலே நமக்கு தொற்றிக் கொள்வதை நம்மால் மறுக்க முடியாது சகோதரர்களே. புரியாத ஒரு சில மக்களை தவிர இது சம்பந்தப்பட்ட விளக்கத்தை, மார்க்கத்தை அறிந்த மக்கள் இந்த இரவை கண்ணியப்படுத்தத்தான் செய்கிறார்கள். இந்த பராத்துடைய சிறப்பை முதலில் பார்ப்பதற்கு முன்னால் இந்த ஷாபான் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த புனிதமான ஷாபான் சாதாரணப்பட்ட மாதம் அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வியலை பற்றி வரும்போது மற்ற மாதங்களை காட்டிலும், ரமலான் என்ற ஃபர்லான நோன்பை தவிர மற்ற மாதங்களில் வைக்கக்கூடிய நோன்பை காட்டிலும் ஷாபான் மாதத்தில் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில பல நேரங்களில் அதிகமாக நோன்பு வைத்திருக்கிறார்கள் என்று ஹஸ்ரத் ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. இந்த புனிதமான ஷாபான் மேலும் எப்படிப்பட்டது என்று பார்க்கும்போது அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, இந்த ஷாபானில் தான் மிக முக்கியமான திசை மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. கிபிலாவின் கிபிலாவுடைய திசை மாற்றம் இந்த மாதத்தில் தான் ஏற்பட்டிருக்கிறது. நுவல்லி என்னக கிபிலத்தன் தர்லாஹா வவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். நபியே, கிப்லா எப்படியாவது மஸ்ஜிதுல் ஹராம் காபத்துல்லாவை நோக்கி வந்து விடாதா வந்து விடாதா என்று எண்ணத்தை நோக்கி என்னுடைய கட்டளையை நீங்கள் பார்த்து கொண்டே இருந்தீர்கள். அல்லாஹ் சொல்கிறார், அது நரா தகல்லுப வஜ்ஹிக ஃபிஸ்ஸமா, வானத்தின் பக்கம் அப்ப அப்ப பார்க்கறத நான் பார்த்தேன். அதனால நான் என்ன செஞ்சேன், பலனு வல்லி என்னக கிப்லத்தன் தர்லாஹா, நீங்க எதிர்பார்த்தது போல நாம் என்ன செய்தோம், நீர் ஆசைப்பட்ட காபாவின் பக்கம் திசை திருப்பினோம். நல்ல ஆச்சரியம் என்னன்னு சொன்னா, தொழுகையில அதுவும் புதுசாலாம் இல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புதுசாக இன்னைக்கு வக்து வந்து காபத்துல்லாவை நோக்கி நடக்கும் அப்படின்லாம் ஏலான்லாம் பண்ணல. தொழுகை நடந்துகிட்டு இருக்கும் போதே அப்படியே என்ன செஞ்சாங்க, திரும்பினாங்க. இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா மஸ்ஜிதுல் கிபிலத்தைன்னு ஒரு பள்ளி இருக்குது. உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு சென்ற மக்களுக்கு தெரியும். இந்த மஸ்ஜிதுல் கிபிலத்தைன் ரெண்டு கிபிலா பள்ளிவாசல், அங்கு வைத்துதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழக்கூடிய நேரத்தில் கிபிலா திசை மாற்றம் செய்யப்பட்டது என்ற கட்டளை ஏற்படுத்தப்பட்டது. இது எப்ப நடந்துச்சுன்னு சொன்னா இந்த புனிதமான ஷாபான்ல தான் நடந்துச்சு. அதனாலதான் நான் உங்களுக்கு சொன்னேன், சில மக்கள் மட்டும்தான் இதனுடைய சில விஷமிகளுடைய துஷ்ட பிரச்சாரம், துஷ்ட ஷாட்டுகள், துஷ்ட வீடியோக்கள் காரணமாக இது சம்பந்தப்பட்ட அறிவில் கொஞ்சம் பலகீனப்பட்டு கிடக்கின்றனர். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் இந்தியாவை பொறுத்தவரை நிறைய மக்கள் இந்த பராத்துடைய சிறப்பை அறிந்திருக்கின்றனர் சகோதரர்களே. இது வந்து நம்ம இந்த யாசின் ஓதுறமே, இதை தான் ஒரு பெரிய குற்றச்சாட்டாக வைக்கப்படுகிறது. அந்த நாள்ல என்ன யாசின்னு, குறிப்பிட்ட நாள்ல மட்டும் என்ன தொழுகை அப்படின்ட்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த ஒரு நல்ல அல்லாவையும் ரசூலையும் நேசிக்கக்கூடிய ஒரு மூமின் பராத்துல மட்டும் யாசின் ஓத மாட்டான். தினசரி அவன் வாழ்க்கையில ரொட்டீனாவே வைத்திருப்பான்.
பராத்துல மட்டும் ஓதக்கூடிய மக்கள் இருக்கிறோமா? நம்ம பராத்துல மட்டும் யாசீனை எடுத்து பார்க்கக்கூடிய மக்களை கண்டா நம்ம சொல்லலாம், இவர் குற்றவாளி, இவர் இந்த நாள்ல மட்டும் எடுத்து பார்க்கிறாரு, அல்லாஹு தாலா என்ன இப்படி அந்த அளவுக்கு பாகுபாடு பார்த்து வணங்கப்படக்கூடியவனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா நம்ம வாழ்க்கையில யாசீனை ஒரு வாரத்துல ஒரு தடவையாவது ஓதிருப்போம், மறுக்க முடியுமா? குர்ஆன் திலாவத்து பழக்கம் உள்ள மக்களுக்கு நான் கேட்கிறேன், வாரத்திற்கு ஒரு நாளாவது யாசீனை ஓதிடுவோம். நம்ம தாய் தகப்பனை நினைச்சு, நம்மை விட்டு பிரிந்து விட்ட உறவுகளை நினைச்சு ஓதி இருப்போம். அப்படி இல்லைன்னு சொன்னா ஏதாவது ஒண்ணு, ஒரு கடையில இருக்கிறாரு, கடை பறக்கத்துக்காக திறந்த உடனே யாசீனை ஓதுவாரு. ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்றாரு, வந்த உடனே யாசீனை ஓதுவாரு. அவர் பராத்தெல்லாம் எதிர்பார்த்து ஓதல, அவருடைய வாழ்க்கையின் ரொட்டீன். அதே போல இந்த பராத்துடைய இரவிலையும் இந்த முதல் வானத்தில் வரக்கூடிய ரப்புல் ஆலமீன் அந்த நாளையில அலா முஸ்தர்சிகின், என்னிடத்துல ரிசுக்கு தேடுபவர்கள் உண்டா, நான் உனக்கு ரிசுக்கு தரேன். அலா முஸ்தக்ஃபிரின், என்னிடத்துல இஸ்திக்ஃபார் தேடக்கூடியவர்கள் உண்டா, உன்னை நான் மன்னிக்கிறேன். அலா முப்தலின், சோதிக்கப்பட்டவர்கள் உண்டா, உன் கவலைக்கான தீர்வை நான் தர்றேன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நாள் எது நான் பாத்தீங்கன்னா இந்த மகரிப்ல இருந்துதான். சூரியன் மறைந்ததிலிருந்து அடுத்த நாள் ஃபஜ்ர் சாதிக் உதயமாகின்ற வரைக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பராத்துடைய இரவிலே முதல் வானத்திற்கு வந்து அழைத்து கொண்டே இருக்கிறான். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதோட முடிக்கல, நீ என்னென்ன கேட்கிறியோ அதை நான் அந்த இரவுல தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். இது சஹீஹான சிஹாவு சித்தாவினுடைய ஆறு பிரபலியமான கிரந்தங்கள்ல இப்னு மாஜாவுல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்னு மாஜா எல்லாராலும் அங்கீகரிக்கப்பட்ட கிதாபு. இப்னு மாஜா சிஹாவு சித்தா என்ற ஆறு கிரந்தங்களில் பிரதானமான கிதாபு. இந்த கிதாபுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்திக்ஃபார் தேடுபவர் உண்டா, தௌபா செய்பவன் உண்டா, சோதிக்கப்பட்டவன் உண்டா, ரிசுக்கு தேடுபவன் உண்டா, நான் தருகிறேன் என்று மக்ரிபில இருந்து சொல்றான். நாம சும்மா கேட்க கூடாதுன்னு தான் நம்முடைய முன்னோர்கள் யாசினை ஓதி கேட்க கேட்க சொன்னாங்க. யாசினை ஓதி கேட்க சொன்னாங்க. எது வரைக்கும் ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பெரிய வாய்ப்பை கொடுக்குறான் பாருங்க, மக்ரிப்ல இருந்து ஃபஜ்ர் வரைக்கும். அதனாலதான் அமல்களை செய்தாங்க. படைத்தவன் கூவி கூவி அழைக்கும் போது அழுது மன்றாடி அவனிடத்தில் கேட்கக்கூடிய அந்த பிச்சைகள் சாதாரணப்பட்டதல்ல. அவனுக்கு வேணா தேவைப்படாம இருக்கலாம், அந்த பராத்துடைய பேருண்மைகளை அறியாதவனுக்கு வேணா தேவைப்படாம இருக்கலாம். நம்மை போன்ற மக்கள் அல்லாஹ்வின் முஹ்தாஜாக, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அளப்பெரிய நியாமத்துக்களின் முஹ்தாஜாக நாம் இருக்கிறோம் சகோதரர்களே, தேவையுடையவர்களாக இருக்கிறோம். அதனால தயவு செய்து அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, அவரு சொன்னாரு, இவரு சொன்னாரு அப்படி என்ற ரீதியில தயவு செய்த அமல்களை சூன்யமாக்கக்கூடிய கூட்டத்தோடு நாம் சேர்ந்து விடக்கூடாது. அவர்களுக்கு அது புரியாது, அவன் சாகின்ற வரைக்கும் புரியாது. இந்த யாசீனை ஓதக்கூடாது என்று சொல்லக்கூடியவனை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா யாசீனை தொட்டு கூட பார்க்க மாட்டான். அதனால ஓதணும் இல்லையா? இந்த பராத்துல யாசீன் ஓதுறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கிறது, என்ன அவதாரம் இருக்கிறது என்று கேட்கக்கூடியவரை பார்த்து நம்ம சொல்றோம், அவன் ஒரு நாளாவது யாசீன் ஓதுனதை நீங்க பார்த்திருக்கீங்களா?
அவன் ஒரு நாளாவது குர்ஆனை திறந்து ஓதுறத பாக்குறீங்களா? பெரும்பாலும் கிடையாது. எவனோ ஒருத்தன் ஒரு பத்து பேரு அதுல தேர்வான் சகோதரர்களே. நீ ஓதக்கூடாது ஓதக்கூடாதுன்னு சொல்லி இளைஞர்களை அமல்கள் இல்லாதவனா மாத்துனது மட்டும்தான் மிச்சம், மத்தபடி ஒன்னும் நடக்கல சகோதரர்களே. ரப்புல் ஆலமீன் இருக்கிறானே, அவனுடைய அந்த தயாலத்தையும் அருளையும் மட்டிட முடியாது. நீங்களோ நானோ. வமன்னா துலமு மிம்ம மனஅ மசாஜிதல்லாஹி ஐ யுதுகர ஃபீ ஹஸ்முஹு வஸாஃபி ஹராபிஹா. அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுல வந்து தொழக்கூடியவனை தடுப்பவனை விட அநீதக்காரன் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். அவன் பராத்துல தொழுகிறான், எதுல தொழுகிறான்? தொழுபவனை தடுப்பவனை விட அநியாயக்காரன் யார் என்று கேட்கிறான். நோட்டீஸ் போடுறியே, ஷார்ட்ஸ் போடுறியே, அதை போட்டு இதை போட்டு எப்படியாவது இளைஞர்களை இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷனை ஒட்டு மொத்தமா மூளைய அவனை மழுங்கடிக்க செய்து அதுல சேர்ந்து அவனோட சேர்ந்து அவன் வாப்பாவும் போய் உட்கார்ந்துடுறான். அதான் பெரிய பரிதாபம். இவன் சொல்லும் போது அவன் என்ன செய்வான்? பரவாயில்ல, ஈஸியா இருக்கு, நாளைக்கு வேலைக்கு போற நாள் வேற கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லும் போது நம்ம இது வேணாம் நமக்கு. அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் மட்டும்தான் இபாதத்துக்களில் தன்னையே இழக்கின்றனர். அதனால்தான் அவர்களுக்கு அல்லாஹ் மாபெரும் பரிசான புனிதமான இஸ்திக்ஃபாரை, பாவ மன்னிப்பை அல்லாஹ் அந்த இரவுல அதிகமாக தர்றான். பராத் என்று பேர் வந்த காரணம் என்ன? பராத்துன்னு சொன்னா விடுதலைன்னு அர்த்தம். பராத்துன்னு சொன்னா விடுதலைன்னு சொல்லி அர்த்தம். பேர் வந்த காரணம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, கலபு கூட்டம் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கும். அந்த கூட்டம் முழுக்க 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 ஆடு மேய்ப்பதையே உயிராக நினைத்து செய்பவர்கள். உலகத்துல எத்தனையோ கூட்டங்கள் வாழ்ந்தது, ஆனா பனு கலப் கூட்டம் மட்டும்தான் ஆடு மேய்ப்பதை தன் வாழ்க்கையில லட்சியப்பிடிப்போடு செய்தவர்கள். அவங்களுடைய ஆடுகள்லாம் எப்படி இருக்கும்னு சொன்னா, திரட்சியின் காரணமாக அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்தின் காரணமாக ரோமங்கள் நிறைய வளர்ந்திருக்கும். அதை சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பனு கலஃப் கூட்டத்தாருடைய ஆடுகளின் ரோமம் அளவுக்கு அல்லாஹ் நரக விடுதலை செய்கிறான்னு சொல்லி சொன்னாங்க. அந்த நரக விடுதலைக்கு காரணமா நானும் என்னுடைய சம்பந்தப்பட்ட பிள்ளைகளோ ஆகணும்னு சொல்லி தானே ஒருத்தன் ஆசைப்படணும். அந்த ஹதீஸ அப்படியே மூடி மறைச்சு புதக்குழியில தூக்கி புதைச்சிட்டியே, இந்த அமல்களை செய்யாமல கடைசி வரைக்கும் மௌத் வரைக்கும் பராத்தை தொட்டு கூட பார்க்காதவனுடைய நிலைமை, அந்த பாவம் எவ்வளவு பெரிய அதாபு சகோதரர். உன்னால அமலை ஏவத்தான் முடியல, இருக்கிற அமலை ஏன் கெடுக்கிற? அதான் நம்ம கேட்கிறோம். இருக்கிற அமால்களை ஏன் கெடுத்து தொலைகிறீர்கள்? உங்களுக்கு பிடித்தால் செய்யுங்கள், பிடிக்கவில்லை என்றால் எங்கேயாவது போங்கள். அதை பத்தி நமக்கு யாரும் ஆட்சேபனை பண்றது இல்லை. கொரட்டை விட்டு தூங்கணுமா தூங்கு. அமல்கள் செய்பவனை வந்துகிட்டு நீ ஏன் அமல் செய்யற, நீ ஏன் பள்ளிக்கு போற, நீ ஏன் நோன்பு வைக்கிற? அது எவ்வளவு பெரிய துரோகம். நோன்பு வைக்கிறேன்னு சொல்லி கேட்கிறான் சகோதரர்களே. நீ ஏன் நோன்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்கிறான் சகோதரர்களே. இந்த நாள்ல நோன்பு வைக்கிறதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்கிறான். நான் கேட்கிறேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அற்புதமான அற்புதமான சஹீஹான ஹதீஸ் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஐயாமுல் பீல் மூன்று நாட்கள், பதிமூணு பதினாலு பதினஞ்சு, பெற பதிமூணு பதினாலு பதினஞ்சு. இந்த ஷாபான் வந்து இந்த ஐயாமுல் பீதுல தான் வரும்.
எத்தனாவது இரவு? எத்தனாவது நாள்? பதினஞ்சாவது நாள். பராத்னே உன்னை எடுத்துருங்க. ஐயாமுல் பீதுடைய நாட்கள் மாதத்துல மூன்று நாட்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் உசிதமாக உயர்வாக சொல்லப்பட்டிருக்கா இல்லையா? அப்ப ஷாபான் மாசத்தை தூக்கிறோமா? இது அது வருது அப்படின்றதுனால ஷாபான் மாசத்தை மொத்தமா தூக்கிடுவோமே, அந்த மாதத்துல ரசூல்லா சொல்லலப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அல்லாஹ்வும் சொல்கிறார்கள், ரசூலும் சொல்கிறார்கள். சகோதரர்களே, ஒரு கூட்டம் வேண்டுமென்றே அவர்களுடைய சுய லாபத்திற்கும் தன்னுடைய பெயர் விளம்பர பலகையில வரணுன்றதுக்காகவும் மக்களை வழிகெடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தை பார்த்தா கோபம் வர்றதுக்கு பதிலாக பரிதாபம் தான் வருது அவனுடைய நிலைமையை பார்த்து. நான் என்ன கேட்கிறேன்னா, பிராக்டிக்கலாக இது போன்றவர்களுக்கு அமலுடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கறது இல்லை. கடைசி வரைக்கும் வாக்குவாதம், சண்டை சச்சரவு, முரண்டுவாதம், பிடிவாதம், கருத்து என்னது கருத்து மோதல், இதை தொழிலா கொள்ளக்கூடியவனை பாருங்க, முழுக்க முழுக்க மொபைல்ல தான் கிடப்பான். யாருக்கு என்ன கமெண்ட் போடலாம், யாருக்கு எந்த ராங்காக ஆப்போசிட்டாக கமெண்ட் போடலாம், யார் என்ன குறை செய்யறான், அந்த குறையை நாம சுட்டி காட்டலாம். இதுல மட்டும்தான் அவன் தொலைவானே ஒழிய அமல்களில் ஒரு காலமும் அல்லாஹ் அவனுக்கு கபூலியத்தை கொடுக்கறது இல்லை. சகோதரர்களே, ஏதோ தொழுவான் அவ்வளவுதான், ஏதோ தொழுவான் அவ்வளவுதான். இது போன்ற எக்ஸட்ராவான அமல்கள் இருக்குது பாருங்க. அந்த அமல்கள் இது போன்ற வாக்குவாத சிந்தனையுள்ள மக்களுக்கு மிகவும் கம்மியாகிவிட்டது. அவங்களுடைய நோக்கம் முழுக்க முழுக்க எதிர்ப்பு கொள்கையாளனை எப்படி எதிர்க்கலாம், அதற்கு என்ன ஹதீஸ் இருக்கிறது, அதற்கு என்ன ஆயத்து இருக்கிறது, அதற்கு இது இதை என்ன ஆதாரம் இருக்கிறது, இப்படி தான் அலைஞ்சுகிட்டு இருப்பானே ஒழிய தன் வாழ்க்கையில் அடுத்த கட்ட அமலின் முன்னோட்டம் என்ன, முன்னேற்றம் என்ன, ஒரு இளவும் இருக்காது சகோதரர். அதான் பரிதாபம். நாம ஏன் வேதனைப்படுறோம்னு சொன்னா, யாசீனை ஓதக்கூடாதுன்னு சொல்றல்ல, நீ எப்ப யாசீன் ஓதுன சொல்லு, மனசாட்சியை தொட்டு சொல்லு, நீ எப்ப யாசீனை ஓதுன? ஓத மாட்டான் சகோதரர்களே. முழுக்க முழுக்க அமல்களை கெடுப்பதற்கு ஷைத்தானின் அஸ்திரங்கள் இவர்கள் எல்லாம் சகோதரர்களே. மனம் வேதனைப்பட்டு சொல்கிறோம். ஏனென்றால் இவர்கள் அமல்களை கெடுப்பது மட்டும்தான் குறி, வேறு எதுவுமே நோக்கமல்ல. சரி, இந்த பராத்துல இந்த அமல் செய்யாதீங்க, வேற ஒரு நாள்ல இந்த அமல் செய்யுங்கன்னு சொல்லி அமல்களை தூண்டக்கூடியவர்களாவது இருக்கிறார்கள் அண்ணா. நூத்துல அது கூட ஒரு பத்து தான் தேரும் சகோதரர்களே. அமல்களை தூண்டுபவர்கள் அவர்களுடைய விஷயத்திலே ஒரே வாக்குவாதம், ஒரே போராட்டம், ஒரே சண்டை, ஒரே கருத்து பேதமை, ஒரே கமெண்ட்ஸ், இந்த கமெண்ட்டுக்கு பதில், இப்படித்தான் அவங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு சகோதரர்களே. அமல்கள் வற்றி போய்விட்டது, வற்றி போய்விட்டது. வற்றி ஒண்ணுமில்லாம போயிடக்கூடாதுன்னு சொன்ன நம்முடைய முன்னோர்கள் இந்த நாள்ல வலுக்கட்டாயம் பண்ணி அமல்களை செய்ய வைத்தாங்க. அதுவும் இது மேராஜுக்கு நம்ம அப்படி சொன்னதில்லை. பராத்திரவு ரொம்ப தெல்ல தெளிவாக முஹம்மது ரசூலுல்லாவால் வரவேற்று சொல்லப்பட்டிருக்கிறது. கூமு லைலஹா வசூமு நஹாரஹா, அந்த நாளையில இரவில் தொழுது இரவில் இபாதத் செய்து பகலில் நோன்பு வையுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கையில அந்த ஹதீஸ் அப்படி பலகீனமா பலகீனமா இருக்குது அந்த ஹதீஸ்.
முஹத்திசீன்கள் சொல்றாங்க பலகீனமான ஹதீஸ், அதுல அமல் செய்யறது யஜூசு பி அமலிஹி, அதை கொண்டு அமல் செய்வது ஜாயிஸ். பலகீனமான ஹதீஸை வச்சு அமல் செய்யலாம், சட்டம் இயற்ற முடியாது, செய்யலாம்னு சொல்லி முஹத்திசீன்கள் சொல்றாங்க, ஹதீஸ் கலை வல்லுநர்கள் சொல்றாங்க. ஆனா அந்த ஹதீஸ் கலை வல்லுநர்களையே கிண்டல் செய்யக்கூடிய விதத்துல இதுவும் பலகீனமான ஹதீஸ் தான். அப்ப அதை மட்டும் எப்படி எடுத்துக்கிட்டீங்க? நெஞ்சுக்கு மேல அப்படி கை கட்டுறது இருக்குது பாருங்க, இது பலகீனமான ஹதீஸ். எல்லா முஹத்திசீன்களும் சொல்றாங்க, சவாலை விடலாம், இது பலகீனமான ஹதீஸ். இந்த நெஞ்சுக்கு மேல அப்படி கை கட்டுறது. அப்போ ஒரு பலகீனமான ஹதீஸ் இப்ப பலமாயிடுது. தன் கொள்கைக்கு தக்கவாறு இருக்கும் போது, தன் கொள்கைக்கு மாற்றமாக இருக்கும் போது அது பலகீனம் என்று நொண்டியாக்கப்படுகிறது. சகோதரர்களே, அல்லாஹ் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இல்லாம இல்ல, பார்த்துக்கிட்டு இருக்கவே தான் செய்யறான், பார்த்துக்கிட்டு இருக்கவே தான் செய்யறான். இந்த பீகார்ல இருந்து வந்திருக்கிறாங்க, திடீர்னு தொலை வர்றாங்க. திடீர்னு தொலை வந்தவனுக்கு நீ எப்ப தாவா செஞ்ச? அதான் நான் கேட்கிறேன், நீ எப்ப தாவா செஞ்ச? குறை சொல்வதை மட்டும் நீ கையில எடுத்துக்கிறத, தாவா செய்யறது நீ கையில எடுத்தியா? அப்படி வர்றவனை புடிச்சு, அந்த பராத் இரவுல வரவனை புடிச்சு, இந்த நாள்லையும் தொழுப்பா, எல்லா நாள்லையும் தொழுப்பா, ஏ ரோஸ் பி தூ நமாஸ் படு, துஸ்ரா ரோஸ் பி நமாஸ் படு, அல்லாஹ் ஏ ஃபர்து फर्ज नहीं, ये सुन्नत फर्ज है, रोज पांच फर्ज है, वो इंपॉर्टेंट बहुत जरूरी, वो அது ரொம்ப முக்கியமான ஒன்று, இது சுன்னத்து. ஒரு வேளை இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்குது, நீ தூங்கிட்டீன்னு சொன்னா எந்த பாவமும் கிடையாது, ஃபர்ல விட்டுறாத அப்படின்னு வர்றவனுக்கு அழகான நசிகத்தை கொடுத்து அனுப்புறதுக்கு பதிலா உட்கார்ந்து பயான் பண்ற ஆலிம் சாவையை குறை சொல்றான் சகோதரர். அவனுக்கு நசிகத் பண்ற ஆலிம்களை குறை சொல்கிறான். அவர் பாத்தீங்களா, இவர் இப்படி சொல்றாரு, அவர் அப்படி சொல்றாரு, இப்படியே காலம் ஓடிக்கிட்டு இருக்கு சகோதரர்களே. ஆனால் என்ன ஆச்சரியம்னா, அவர்களுக்கு சோதனை வந்தால் கூட நாம் ஏன் இப்படி இருக்கிறோம் என்ற அந்த நிலைப்பாடு கூட தெரியாமல் வாழக்கூடிய சூழ்நிலை தான் நம்ம பார்த்து பரிதாபப்படுறோம். சரி, ஹைர், இப்ப அவர்களுடைய வாக்குவாதங்களையோ கருத்து பேதமைகளையோ பேசுவது நமக்கு நோக்கம் அல்ல. இந்த புனிதமான நன்னாளில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரிசுக்குக்கு பொறுப்பெடுக்கிறான். ரிசுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று சகோதரர்களே. ஒரு மனிதனை தூக்கி நிறுத்துவதும் ரிசுக்கு தான், ஒரு மனிதனை கீழே வீழ்த்துவதும் ரிசுக்கு தான். ரிசுக்குல மட்டும் குறைவு அல்லாஹ் கொடுத்துட்டான்னு வச்சுக்கிறீங்களேன், ஆஜானுபாகுவான தோற்றம் உள்ளவனாக இருந்தாலும் ஆடி போவான் சகோதரர்களே. இந்த கடையில பரக்கத்து இல்லாம வியாபாரம் நடக்காம அவனை பாருங்களேன், நீங்க இடிஞ்சு போயிருப்பான். அந்த சட்டையெல்லாம் பங்கரையா போட்டுக்கிட்டு நடக்கும் போது பேசும் போதெல்லாம் ஒரு விதமான பாவம் போல. இந்த ரிசுக்குடைய ஒரு அவசியம் வந்து அந்த நேரத்துல உங்களால புரிய முடியும். ரிசுக்குடைய அவசியமாக இன்னொன்னையும் நான் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுறேன். நிறைய பெண் மக்களை பெற்றிருப்பான், மூணு நாலு பொம்பளை பிள்ளை இருக்கும்.
ஒரு பொண்ணை பெத்து அதுக்கு அடுத்து பொண்ணு வந்துருச்சுன்னு சொன்னா முகம் சுருங்கிடும். ஏன் சுருங்குவான்? ரிசுக்கு இல்ல அவன்கிட்ட, வறுமை, கஷ்டம், நான் அடுத்து என்ன செய்ய போறேன்ற அந்த ஒரு சூழலில் என் பெண் மக்களை எப்படி நான் கரை சேர்க்க போகிறேன் என்ற அந்த ஒரு வறுமையின் பயம் திகில் அவன் முகத்தை வாடச் செய்துவிடும் சகோதரர்களே, வாடச் செய்துவிடும். அப்படி இருக்கையில அந்த ரிசுக்குடைய தேவை ரொம்ப முக்கியமானது. தான் வளர, தன் மனைவி மக்களை வளர்க்க, இன்னும் தன் குடும்பத்தினுடைய அனைத்து விஷயங்களையும் சரிசமப்படுத்த, தன்னை சார்ந்திருக்கக்கூடிய மக்களின் வயிறார உணவுக்கு எல்லாவற்றுக்கும் ரிசுக்கு ஒரு பிரதானமான காரணம். அதனாலதான் இந்த புனித இரவுல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் என்னிடத்துல ரிசுக்கு தேடுபவர்கள் உண்டா அப்படின்னு கேட்கிறான். ரபுல் ஆலமீன் தான் வாழ்நாளை எழுதுறான் அந்த இரவுல. அந்த வருடத்தைய ரிசுக்கையும் அந்த வருடத்தைய மரணத்தையும் அல்லாஹ் தான் எழுதுறான். ஆனா அப்படிப்பட்டவன் இவன் செத்துடக்கூடாதுன்னு நினைக்கிறான் பாருங்க. அங்கதான் இறைவனுடைய தாயில்லம் நிக்குது. இவன் செத்துடக்கூடாது, இவன் ரிசுக்கு தடைபட்டு விடக்கூடாது, நாம என்ன செய்வோம், களத்துல இறங்குவோம்னு இறங்கி இருக்கிறான். முதல் வானத்தில் இருக்கக்கூடிய ரப்பு இப்போது பேசிக்கொண்டே இருக்கிறான், தொடர்படியாக கேட்டுக்கொண்டே இருக்கிறான் ஃபஜ்ர் வரைக்கும் சகோதரர்களே. ஆனால் ரிசுக்கில் அதிகமாக நாம் தேட கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த இரவில் இறைவா செல்வத்தை கொடு நாயனே, கண்குளிர்ச்சி மிக்க பாக்கியத்தை கொடு நாயனே, சுயமரியாதையோடு வாழ்ந்து விட்டேன் ரப்பே, பிறரிடத்தில் தேவையாகக்கூடிய இழிநிலை எனக்கு தந்து விடாதே ரப்பே, பண்டையை சொரிந்து கொண்டு நான் அடுத்தவர்களுடைய முகத்தாஜாக ஆகக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி விடாதே ரப்பே, எனக்கு எல்லா வகையிலும் நீதான் உதவியாளன், நீதான் செல்வந்தன், நீயே எனக்கு தர வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அலா முஸ்தக்ஃபிரின், பாவ மன்னிப்பு தேடுபவன் ஒன்றான் நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். பாவத்தின் தாக்கம் மோசமானது சகோதரர்களே. அமல்களில் மலர்ச்சி இருக்காது, தனிப்பட்ட அமல்களிலும் மலர்ச்சி இருக்காது, ஜமாத்துடைய அமல்களிலும் மலர்ச்சி இருக்காது. பாவம் அதிகமாக இருந்தால் பாவத்தின் தாக்கம் மோசமானது சகோதரர்களே. நல்லதை சிந்திக்கவே விடாது, அந்நிய பெண்ணை பார்க்க வைத்துக் கொண்டே இருக்கும் பாவத்தின் தாக்கம். கண்ட கரிசடை கற்பனைகளை உள்ளத்தில் எடுத்து எடுத்து ஏம்பிக் கொண்டே இருக்கும் சைத்தான், இப்லீஸ் ஏவிக்கொண்டே இருப்பான் என்றால் பாவத்தின் தாக்கம். தொழுகையில் கூட அவனால் நிம்மதியாக நிற்க முடியாது. அல்லாஹுடைய நினைவுகளோடு நிற்க வேண்டும் என்றுதான் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டுவான். ஆனால் பாவத்தின் தாக்கம் அவனுடைய மனோபாவங்களில் கலிசடை எண்ணங்களை உண்டு பண்ணும். அவன் அவன் தொழுகையில் நின்றால் கூட பக்கத்துல ஒரு பொம்பளை நிற்கிற மாதிரியே நினைப்பான் சகோதரர். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த நிலை உச்ச பாவத்தின் உச்சம், பாவத்தின் எனது எல்லை இல்லாத ஒரு சூழ்நிலையில் தான் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்ப அந்த மாதிரி ஒரு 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 நிலைப்பாடு இருக்கக்கூடிய ஒரு சு மனோபாவத்தில் இருக்கக்கூடியவன் இந்த நாளையில தௌபா செய்து அல்லாஹ்விடத்தில் அழுது மன்றாடி விட்டானே ஆனால் கூவிக்கொண்டிருக்கக்கூடிய அரைக்குவல் செய்யக்கூடிய அந்த இறைவனுக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியை தரும். நம் கண்ணீர் அவன் கருணையை அசைத்து பார்க்கும் சகோதரர்களே.
நம் கண்ணீர் அவனுடைய கருணையை அசைத்து பார்க்கும் சகோதரர்களே, மறந்துவிடக்கூடாது. அலா முஸ்தக்பிரின், என்னிடத்திலே பாவ மன்னிப்பு தேடுபவன் உண்டா, தருகிறேன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். அலா முப்தலின், சோதிக்கப்பட்டவன் உண்டா? உங்களையும் என்னையும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சோதனைகள் ரெண்டு வகை, ஒன்று உலகை சார்ந்தது, இன்னொன்று மறுமையை சார்ந்தது. உலகை சார்ந்த சோதனைகள் மோசமானவை, மறுமையின் சோதனைகளும் மோசமானவை. மறுமையின் சோதனைகள் படுபயங்கரமானவை, உலகத்தின் சோதனைகளும் மோசமானவை. சகோதரர்களே, நல்லதானப்பா இருந்தா என்னாச்சுப்பா, மனைவி இறந்து போனாங்க. நல்லதானப்பா இருந்தா என்னாச்சுப்பா, தலைமகன் இறந்து போனான், மூத்த மகன் இறந்து போனான். நல்லதானப்பா இருந்தா என்னாச்சுப்பா, அவன் மருமகன் இறந்து போனான். பலாய்கள் இறப்பிலும் சோதனைகள் கொடுக்கப்படுகிறது சகோதரர்களே. பொருள் பொருளை வற்றச் செய்வதிலும் பொருளை குறைப்பதிலும் சோதிக்கப்படுகிறான் சகோதரர்களே. அடுத்து பெரும் சோதனை என்ன தெரியுமா? அல்லாஹ் உங்களை என்னையும் பார்க்கணும், பாதுகாக்கணும். நோய்களால சோதிக்கப்படுவது கடுமையானது. நோய்களால் சோதிக்கப்படுவது கடுமையானது. ஹஸரத் ஆயிஷாவை கடைசி மரண தருவாயில ரசூல் கூப்பிடுவாங்க, ஆயிஷா, என் தலை வெடித்து விடுவதை போல வலிக்கிறது ஆயிஷா, என் தலை பயங்கரமாக வலிக்கிறது ஆயிஷா, ஏழு கிணறுகளில் இருந்து தண்ணீரை எடுத்து வர செய்து என் தலையில் ஊற்றுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நோயினுடைய தாக்கம், அந்த நோயினுடைய வீரியம், அந்த நோயினுடைய அந்த அந்த ஒரு விதமான வேதனை உச்சகட்டமா சொல்லுவாங்க, உன் கூட்டம் எனக்கு வைத்த அந்த விஷத்தின் தாக்கத்தை இப்போது நான் உணர்கிறேன் யா ஆயிஷா என்று சொல்லுவாங்க. அந்த ஆட்டுல விஷத்தை வச்சானோ தெரியுமா? முன் சப்பை ரொம்ப பிடிக்கும் ரசூலுல்லாவுக்கு. அந்த முன் சப்பையிலேயே விஷத்தை வைத்தார்கள். அது நாடி நரம்புகள் எல்லாம் பலகீனம் அடைந்த நேரத்தில் அவர்களுக்கு பெரிய வேதனையை ஏற்படுத்தியது. மரணப்படுக்கையிலே ஹஸரத் ஆயிஷாவை அழைத்து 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 இந்த வேதனையை பரிமாறுவார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்று அவன் வைத்த விஷம் இன்று எனக்கு வேலை செய்கிறது, என் உடலில் உள்ள உறுப்புகளை அது துண்டாடுகிறது என்று சொல்வார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நோயின் தாக்கம், நோயின் கடுமை ரொம்ப கொடூரமானது சகோதரர்களே. அந்த நோயை நான் நிவர்த்தி பண்றேன்னு அல்லாஹ் சொல்றான். சகோதரர், அது வேணான்னு வீட்டுக்குள்ள கிடக்குறியே, நோய் வந்தா தாங்குவியா? நான் கேட்கிறேன். இந்த வீட்டுக்குள்ள கிடக்குறான் பாருங்க, இந்த பராத் இரவு அன்னைக்கும் கூட வராம பிடிவாதமா சைத்தானிய மனமுரண்டா வீட்டுக்குள்ள எவனோ ஒருத்தன் என்னத்தையோ சொன்னான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள கிடக்குறான் பாருங்க. அவனுங்களுக்கு சொல்றேன், நோய் வந்தா நம்மளால தாங்க முடியுமா? வராத வரைக்கும் ராஜா தான், நானும் ராஜா நீங்களும் ராஜா. நோய் வந்துருச்சுன்னு சொன்னா அந்த தாக்கத்தை தாங்க முடியாது, நிலை குலைந்து போவோம், குரல் மங்கிவிடும், கண் பார்வை பொலிவளைந்து விடும், பொலிவு இழந்து விடும், முகபாவங்கள் மாறிவிடும், எதையோ இழந்தது போல இருப்பான். பிரியாணி தட்டை கொண்டு அவன் முன்னாடி வச்சா கூட விஷத்தை பாக்குற மாதிரி பார்ப்பான் சகோதரர்களே. நோயின் காரணமாக அவனுக்கு சாப்பிட முடியாது, உள்ளே ஒரு கசப்புணர்வை எல்லாம் ஏற்படுத்தி விடுகிறார்.
சுவை, உணவின் சுவையை கூட்டுவதும் ஆரோக்கியம்தான். அந்த உணவை உள்ளே சென்று உற்சாகமடைய செய்வதும் ஆரோக்கியம்தான். கட்டிய மனைவியோடு சந்தோஷமாக சல்லாபம் செய்வதும் ஆரோக்கியம்தான். பெற்ற பிள்ளைகளோடு பாசத்தோடு நேசத்தோடு அவர்களை அழைத்து ஒவ்வொரு இடங்களுக்கு கூட்டிச் செல்வதற்கும் ஆரோக்கியம்தான். தொழில் செய்வதற்கும் ஆரோக்கியம்தான். தொழிலில் முன்னேறுவதற்கும் ஆரோக்கியம்தான். ஓடி ஆடுவதற்கும் ஆரோக்கியம்தான். திருப்பணிகள் செய்வதற்கும் ஆரோக்கியம்தான். ஒட்டுமொத்தமே ஆரோக்கியத்தில் தான் கட்டுப்பட்டிருக்கிறது சகோதரர்களே. அந்த ஆரோக்கியம் இல்லைன்னு சொன்னா முடிஞ்சது சாப்டர். அவன் எவ்வளவு பெரிய கொம்பனா இருந்தாலும் சரி ஆடி போயிடுவான். எவ்வளவு பெரிய பணக்காரன்னு நம்ம பாக்குறோம், ஆடி போயிடுவான். ஆரோக்கியம் இல்லைன்னு சொன்னா முடிஞ்சது. அதோட ஓரம் கட்டப்படுகிறான் சகோதரர்களே. ஆரோக்கியம் இழந்தவன் நல்லா பாதுகாக்க வேண்டும். ஆரோக்கியத்தை ரொம்ப நாள் இல்லாம இருக்குதுன்னு வச்சுக்கிறோங்க, ஓரம் கட்டப்படுகிறான். மனைவியால், மக்களால், உறவுகளால், அனைவராலும் ஓரம் கட்டப்படுகிறான் சகோதரர்களே. அல்லாஹ் அந்த நிலைமை விட்டும் உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. எண்ணாப்புல நினைச்சாப்புல லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி போயிடணும். படுத்த படுக்க நீண்ட காலம் எல்லாத்துக்கும் கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு அது ஒரு பெரிய பலாய் சோதனை. ரசூல் சொல்லுவாங்க, முதுமையில ஏற்படக்கூடிய இயலாமையை விட்டு இறைவா என்ன பாதுகாத்துருவாங்க ரசூலுல்லாஹ். முதுமையை விட்டு பாதுகாருன்னு சொல்ல மாட்டாங்க. முதுமையில ஏற்படக்கூடிய இயலாமை விட்டு என்னை பாதுகாத்து விட இறைவா, காரியமாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை விட்டு என்ன பாதுகா. ஏன்னா மனைவியே எதிரியா பாப்பா சகோதரர். அப்ப நீங்க பார்க்கலாம், இன்ன மின் அஸ்வாஜிக்கும் அவுலாதிக்கும்ன்ற அந்த வசனத்தின் தாக்கத்தை அப்போது நீங்கள் உணரலாம். இன்ன மின் அஸ்வாஜிக்கும் அவுலாதிக்கும் அதுவுல்லக்கும், உங்களுடைய மனைவியிலும் மக்களிலும் விரோதிகள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். உங்களுடைய மனைவியிலும் மக்களிலும் விரோதிகள் இருக்கிறார்கள். அந்த விரோதத்தன்மை எப்ப தெரியும் தெரியுமா? நாம முடிஞ்ச பிறகுதான் தெரியும். வருமானம் இல்லாம போயிட்டோம், செல்லா காசு. ஆரோக்கியம் இல்லாம போயிட்டோம், செல்லா காசு கூட கிடையாது, ஒண்ணுமே இல்லை. அவன் சில நேரங்கள்ல தகப்பனை வந்து கேட்கிறான், சொல்றான், பாப்பாக்காக துவா செய்யுங்க. சரி வாப்பா நல்ல திடகார்த்தமா அவன் காரியங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் பொறுப்பெடுத்து நல்லபடியா செய்ய சொல்லுவாருன்னு சொல்லி துவா செய்ய சொல்லுவான்னு சொல்லி பார்த்தா, வாப்பா மௌத்தா போறதுக்கு துவா செய்யுங்கன்றான் சகோதரர்களே. இவன் போட்ட விதை தான், வேற ஒண்ணுமே கிடையாது. இவன் அல்லாஹ் ரசூலை சொல்லி கொடுத்துருக்கணும். காசு பணத்தை சொல்லி கொடுத்தான். நம்ம காசை தானே பிரதானமா பார்ப்பான். நான் என்ன கேட்கிறேன், அல்லாஹ் ரசூல் நீங்க சொல்லி கொடுங்க, உங்களை புரிய வைப்பான் ரப்புல் ஆலமீன். நான் அதனாலதான் சொல்லுவேன், அல்லாஹ் ரசூலை நீங்க முழுமையான முறையில உங்க பிள்ளைகளுக்கு நீங்க போதிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கிறேங்க, உங்களை போதிக்கிறதுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு உள்ளுணர்வை, ஒரு மலக்குகளின் பெரிய அளவுள்ள நசீகத்தை ஏற்படுத்துவோம். அந்த குழந்தைங்களுக்கு தாய் தப்பனுடைய உணர்வு வந்து அதிகமாகும். ஏன்னா எங்க வாப்பா வந்து என்ன அல்லாஹ் ரசூலின்படி வளர்த்திருக்கிறாங்க அப்படின்றதுனால அந்த பாச உணர்வை அல்லாஹ் எப்படி கொடுப்பானே தெரியாது. வரக்கூடிய ஜெனரேஷனுக்கு சொல்றேன், உன் பிள்ளைக்கு நீ என்னத்தை கொடுக்குறியோ கொடுக்கலையோ, அல்லாஹ்வையும் ரசூலையும் கொடுக்க மறக்க கூடாது.
அல்லாஹ்வையும் ரசூலையும் கொடுக்க மறக்க கூடாது. அப்படி நாம மறந்தோமே ஆனால் அன்பு சகோதரர்களை, ஒன்றை மட்டும் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், நம்மையும் அந்த குழந்தை மறக்கும், நம்மையும் அந்த குழந்தை துறக்கும். சத்தியம் இது, இது சத்தியம், அல்லாஹ்வுடைய சத்தியம். அதனால வாழக்கூடிய காலகட்டத்துல குழந்தைகளுக்கு அல்லாஹ் ரசூலை கொடுத்து கொண்டே இருக்கணும். இது போன்ற இரவுகளையெல்லாம் நாம வந்து பயன்படுத்து பயன்படுத்துன்னு சொல்ல காரணம் என்ன தெரியுமா சகோதரர்களே? பிள்ளைகள் எப்படியாவது தீனின் பக்கம் வந்துடணும். தீன், ஆமால்கள், ஷரியத்தின் தக்வாவின் பக்கம் குழந்தைகள் வந்துடணும். இப்ப இந்த மாதிரி ஒரு இரவுகளை வந்து அவங்களுக்கு மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த நாள்ல நீ தொழுகணும்பா, இந்த நாள்ல பயான் கேட்கணும்பா, இந்த நாள்ல அமல் செய்யணும்பா. மற்ற நாள்ல அவனுக்கு ஒரு பெருசிய போக்கஸ் தெரியாது. நீங்க கொஞ்சம் கொஞ்சமா அவனை மாத்தணும்னு சொன்னா ஃபர்ஸ்ட் இந்த நல்ல நாளையில அவனுக்கு ஆமால்களை அதிகப்படுத்துறதுக்கு, அவனுடைய இபாதத்துக்களை மோட்டிவேஷன் பண்றதுக்கு இந்த இரவுகள்ல நீங்க என்ன செய்யணும், அடிச்சு விரட்டணும். போ, நாளைக்கு ஸ்கூலுக்கு நீ லீவ் போட்டாலும் பரவாயில்ல, போ பராத் இரவு போய் தொழுதுட்டு வா. நாளைக்கு நீ ஸ்கூலுக்கு லீவ் போட்டாலும் பரவாயில்லை. நாம என்ன செய்வோம் தெரியுமா? ஐயோ ஸ்கூல் டேயா, வேண்டாம் வேண்டாம், போய் இஷாவை முடிச்சுட்டு வந்துரு, அடுத்த நாள் ஒர்க் இருக்கு உனக்கு. என்னடா ஒர்க்கு, என்ன ஒர்க்கு? அதை விடவா ஒர்க் இந்த உலகத்துல இருக்கு? அங்க போய் ஒர்க் இல்லாம வாழணும், சந்தோஷமா வாழணும். அந்த சந்தோஷத்தை அல்லாஹ் கொடுக்கறதுக்கு இந்த ஒர்க்கை கொஞ்சம் உங்கள்கிட்ட என்ன செய்வான், எடுத்துக்கொள்வான். அதை நாம கொடுத்துடணும். அந்த ஒர்க்குடைய நாளை வந்து அப்படியே கொடுத்துடணும், அல்லாஹ்வுக்கு கொடுத்துடணும், தப்பே கிடையாது. ஏன்னா அங்க போய் நான் சந்தோஷமா வாழ வேண்டிய தருணங்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அப்ப இந்த புனிதமான நன்னாளில் நமக்கு பெரிய அளவுக்குள்ள விழிப்புணர்வையும் ரப்புல் ஆலமீன் தந்திருக்கிறார். பெரிய அளவுக்குள்ள ஒரு ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். மூன்று நோக்கங்கள் இந்த நாளையிலே பிரதானமாக வைக்கப்பட்டது என்று நான் சொன்னேன். அலா முஸ்தர்சிகின், அலா பி முர்ஸ், அலா முஸ்தர்சிகின், ரிசுக்கு தேடுபவர்கள், ஆயுளை கேட்பவர்கள், சோதிக்கப்பட்ட நிலையில் அதிலிருந்து விடுதலையை ஆசிப்பவர்கள். இந்த மூன்றையும் பிரதானமாக நாம் கேட்டு அல்லாஹ்விடத்திலே தொடர்ந்த துவா இந்த இரவில் இன்ஷா அல்லாஹ் முடிந்த அளவுக்கு தஹஜ்ஜத்துல எந்திங்க இன்ஷா அல்லாஹ். இந்த ஆமால்களை செஞ்சுட்டு போறீங்க, சியாரத்துக்கு போறீங்க, எல்லாம் பண்றீங்க, தஹஜ்ஜத்துக்கே எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு படுத்துறாதீங்க. நான் அஞ்சரைக்கு எந்திரிச்சேன், ஒரு பத்து நிமிஷம் படுக்கலான்னு பார்த்தேன், அப்புறம் ஃபஜ்ர் போயிடுச்சு அப்படின்றது இல்லாம தஹஜ்ஜத்துல இருந்து கண்டினியூட்டியா இந்த ஒரு நாள். ஏன்னா ஃபஜ்ர் சாதிக்கு வரைக்கும் தான் அல்லாஹ்வுடைய அந்த இது இருக்கும், அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆயிடும். மத்லில் ஃபஜ்ர்ன்றாங்க ரசூலுல்லாஹ். மத்லில் ஃபஜ்ர்னு சொன்னா ஃபஜ்ர் சாதிக் உதயமாகின்ற, அதாவது பாங்குடைய நேரம் இருக்குது பாருங்க, அந்த பாங்கு ஃபஜ்ருடைய பாங்குடைய நேரம் வந்த உடனே ஸ்டாப் ஆயிடும். இந்த அல்லாஹ் தஆலா தொடர்ந்து என்னிடத்தில் கேட்பவர்கள் உண்டா உண்டான்ற அந்த கேள்வி இருக்குது பாருங்க, அந்த கேள்வி பாங்குடைய அந்த வக்து வந்த உடனே ஸ்டாப் ஆயிடும். அப்ப அதுக்கு முன்னாடி தஹஜ்ஜத், அந்த தஹஜ்ஜத்துல என்னென்ன கேட்கணுமோ அத்தனையும் கேட்டுறணும்.
தொடர்ந்து அமலை கேளுங்கள் சகோதரர்களே. தொடர்ந்து அமல் ரொம்ப மெயினான ஒண்ணு. ஏன்னா குறிப்பிட்ட காலம் அவனுங்க அது வாயில அவள் போட்டு மென்று பேசுறான்னு பாருங்க, அதுக்கு காரணமே நாம தான். நாம என்ன செய்யறோம், இந்த நாள்ல வந்து தொழுது முடிச்சுட்டு அதோட சரி, ஃபஜ்ர் கூட கிடையாது. அப்ப என்ன செய்வான் அவன்? இத ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி பேச ஆரம்பிக்கும். பாத்தீங்களா, பராத்திரவுன்ற பேர்ல நைட்டு ஃபுல்லா கூத்தடிச்சுட்டு, அன்னைக்கு ஒருத்தன் சொல்றான் கூத்தடிச்சுட்டுன்றான், நைட்டு ஃபுல்லா கமெண்ட்ல தான் சொல்றான் அவன், நைட்டு ஃபுல்லா கூத்தடிச்சுட்டு காலையில என்னமோ கூத்தடிச்சுன்னு சொன்னா ஒரு ஒரு அசிங்கமான வார்த்தை அது. கூத்தடிச்சுட்டு காலையில ஃபர்லு ஃபஜ்ர் தொழுகையே கிடையாது, என்ன பராத்து அப்படின்னு சொல்லி கேட்கறான். இது ஒரு வகையில பார்த்தா நியாயமா தான் இருக்கு, ஒரு வகையில பார்த்தா நியாயமா தான் இருக்கு. நல்ல நைட்டு ஃபுல்லா சுன்னத்தான எல்லா தொழுகையும் தொழுதுட்டு ஃபர்லான கடமையான ஃபஜ்ரை விட்டுட்டு சுன்னத்திலேயே ஆகப்பெரிய சுன்னத் தஹஜ்ஜத்தை விட்டுறாரு. அதனால இந்த ரெண்டு விஷயத்துல ரொம்ப கண்ணு கருத்துமா இருங்க. நிறைய பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த நாள்ல இல்ல. முழுக்க முழுக்க அமல் செய்யக்கூடிய நாள் இது. அதிகமாக வீட்டுக்கு போனாலும் தொழுகையிலையும் கண்ணீர்லையும் திக்ர்லையும் பிக்கர்லையும் நீங்க கழித்து இந்த பராத்தை சங்கைப்படுத்துங்க. அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக. ஆஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.